Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதை கூட தெரிந்து கொள்வோம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம்ல நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். செவன்டீன் எயிட்டி த்ரீல தான் ஃபர்ஸ்ட் ஏர் பலூனை முதல்ல லான்ச் பண்ணாங்க. எதுக்குன்னா பறக்க விடலான்னு. எப்பவுமே மனுஷங்க எல்லாருக்கும் ஒரு அறிவாளித்தனம் இருக்கும் இல்லையா? நாம முதல்ல போய் டெஸ்ட் பண்ணக்கூடாது, அனிமல்ஸை வச்சு டெஸ்ட் பண்ணுவோம். இன்கேஸ் அவங்க உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா மனுஷங்களாலையும் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி முதல்ல பறக்க போற அந்த ஏர் பலூன்லயே டக்கு, அதாவது வாத்து, ஒரு செம்மறியாடு, ஒரு சேவல், இது மூணையும் வச்சு பறக்க விட்டாங்க. கவலைப்படாதீங்க, சேஃபா ஏர் பலூன் வந்து லான்ச் ஆயிடுச்சு. அதனாலேயே ஏர் பலூன்ல பிரச்சனை இல்லப்பா, மனுஷங்களும் ஏறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. மோண்ட் கோஃப்லர் பிரதர் தான் ஹாட் பலூன்ஸை இன்வென்ட் பண்ணாங்க. அவங்க கண்டுபிடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் நம்மளே டிராவல் பண்ணலாமான்னு யோசிச்சு பார்த்திருக்காங்க. பட் உஷாரா இருந்தனால தான் அனிமல்ஸ் அனுப்பிட்டுருக்காங்க. ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய உகாண்டா இருக்கு இல்லையா, forty four point three million தான் அவங்களுடைய பாப்புலேஷன். ஆனா அதுல இருபது மில்லியன் பதினஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பசங்க பொண்ணுங்க அப்படின்னு மாறி மாறி இருக்காங்க. பட் எப்படி பார்த்தாலும் பாப்புலேஷன் பாதிக்கு பாதி இருக்குதே. டிவோர்ஸ் பண்றதுக்கு ஆயிரம் காரணத்தை சொல்லுவாங்க. ஆனா ஒரு காஃபி குடுக்கலன்னா டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த டர்க்கிஷ் கண்ட்ரி சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியிலேயே லாவா கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் கேட்கறதுக்கு வித்தியாசமா இருந்தாலும் அப்பெல்லாம் காஃபி அவங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பானமா பார்க்கப்பட்டுச்சு. எல்லாருமே காஃபி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் டர்க்கிஷ்ல இருக்கிறவங்களுக்குலாம் காஃபி அப்படின்றது ஒரு ராயலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவேளை ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு காஃபி சரியா போட்டு கொடுக்கலன்னா அவங்க டிவோர்ஸை அப்ளை பண்ணலான்னு சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியிலே வந்துருச்சு. பட் ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியிலேயே காஃபி ஒரு மேனிட்டரியான விஷயம் அப்படின்றத லாவா கொண்டு வந்தாங்க. ஆனா சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில தான் இப்படி ஒரு லா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. அறுபத்தெட்டு வயசான ஒரு ஓல்டு லேடி காரை ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க காருக்கு பின்னாடி இருபதாயிரம் தேனி மோச்சிக்கிட்டே போயிருக்கு. என்னடா இது, தேனி நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமா போனாலும் அவங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்றதுனால கொஞ்சம் பயம் இல்லாம அப்படியே மெதுவா போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த தேனியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வீடு வரைக்கும் கார்ல தேனி எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கு. இறங்கினதுக்கு அப்புறமும் காரை சுத்தி தேனிகள்லாம் இருந்திருக்கு. எதனால என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கும் போது தான் தெரிய வந்திருக்கு. அந்த தேனி கூட்டங்களுடைய ராணி இருக்கும் இல்லையா, அந்த பெரிய சைஸ் தேனி மட்டும் அவங்களுடைய காருக்குள்ள மாட்டிக்கிச்சான். அதை எடுக்கிறதுக்காக தான் அவ்வளோ பெரிய இருபதாயிரம் தேனிக்கு மேல வந்து ஒரு கூட்டமா வந்து நின்றுருக்காங்க. சரி, ஒரு நாள் ஃபுல்லா விட்டுருக்காங்க, அப்பயும் அதுங்க போகவே இல்லை. அதனால இந்த ஓல்டு லேடியே தன்னோட உயிரையே பணைய வச்சு டபால்னு காரை திறந்து அந்த பெரிய சைஸ் தேனியை வெளியே எடுத்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இருபதாயிரம் தேனிகளோட அது போச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேட்க வித்தியாசமா இருந்தாலும் நல்லா இருக்கு. கடல் கீரி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தூங்கும் போது ரெண்டு கீரி இருக்கு அப்படின்னா அந்த ரெண்டு கப்பலும் பாத்தீங்கன்னா டப்புன்னு கையை பிடிச்சது தான் தூங்குவாங்களாம். இது எதனாலன்னா லவ் அப்படின்றது மீனிங் கிடையாது, அவங்களுடைய லைஃபை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் எப்ப நீர் மட்டம் அதிகமாகும், எப்ப அதிகமா ஓடும் அப்படின்றதே தெரியாது இல்லையா. அதனால தங்களை தற்காத்துக்கணும் அப்படின்றதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் உதவி வாங்கலாம். அதனால எப்பயாச்சும் தூங்குறாங்க அப்படின்னும் போது யாரையாவது ஒருத்தங்களை துணை கூப்பிட்டு அந்த கடல் கீரி ரெண்டு கையும் இணைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் தூங்கும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட சுவாரஸ்யமான விஷயங்களோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.